ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இண்டிகேட்டரை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று nifty ப்ரிடிக்டர், அப்புறமா B B O T smart buy sell indicator. ஓகேங்களா? nifty ப்ரிடிக்டர் வந்து பார்த்திங்கன்னா nifty இல் ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை பேஸ் பண்ணி நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் என்ன வருது, ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ வருது, ரெசிஸ்டன்ஸ் டூ எவ்வளோ வருது, அதே மாதிரி சப்போர்ட் ஒன் எவ்வளோ வருது, சப்போர்ட் டூ எவ்வளோ வருது அப்படிங்கிறத நமக்கு நீட்டாக வந்து இதில் வந்து மார்க் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டூல் வந்து பார்த்திங்கன்னா nifty ப்ரிடிக்டர் we one அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் வந்து நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது, பிஇபி பேஸ் பண்ணி நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன டூல் யூஸ் பண்ணுறோம், B B O T smart buy sell indicator அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ பிஃபோர் that நம்ம வந்து இண்டிகேட்டர் எப்படி ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்வைட் ஒன்லி இண்டிகேட்டர் தான். ஓகேங்களா? ஸோ அந்த இன்வைட் ஒன்லி இண்டிகேட்டர் நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட யார் கோர்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். நம்ம பர்சனலாக இண்டிகேட்டர் மட்டும் நம்ம செல் பண்ணுறது கிடையாது. ஓகே, ஸோ இந்த இண்டிகேட்டர் எங்கே கிடைக்கும் அப்படின்னா இன்வைட் ஒன்லிக்கு போங்க. இண்டிகேட்டருக்குள்ளே போனீங்கன்னா இன்வைட் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த B B O T smart buy sell and Nifty predictor V one அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வந்து அந்த nifty ப்ரிடிக்டர் we ஒன்னை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது நம்ம இதில் வந்து ஒரு சில இன்புட்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும், அதை வந்து பார்த்துடலாம். ஸோ இண்டிகேட்டரை செலக்ட் பண்ணிவிட்டு அதோட செட்டிங்ஸ்குள்ளே போயிடுங்க. செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து nifty அப்படின்னா nifty டைப் பண்ணிக்கலாம், banknifty வேணும்னா பேங்க் நிஃப்டின்னு டைப் பண்ணிக்கலாம், sensex and finnifty, midcapnifty. sensex உக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எக்ஸ் வரும், பேங்க் எக்ஸுக்கு பேங்க் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா nifty யில் தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அதனால் nifty வந்து நம்ம டைப் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி எக்ஸ்பைரி வந்து நம்ம கொடுத்துக்கணும். ஸோ இது வந்து வீக்லி எக்ஸ்பைரின்றதுனால நம்ம ஒரு ஒரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்பைரி டேட் அப்படிங்கிறத நம்ம மாற்ற வேண்டியது வரும். ஸோ இந்த வீக்கோட எக்ஸ்பைரி வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி எக்ஸ்பைரியும் கூட. ஸோ டுவெண்ட்டி எயித்து எக்ஸ்பைரி ஆகுது, அதனால் டுவெண்ட்டி எயித்து வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். அண்டு ஸ்பாட் எஸ்டர்டே க்ளோஸ் எவ்வளோ க்ளோஸ் ஆகிருந்தது அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். So twenty five thousand one ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆகிருந்தது. ஓகேங்களா? அடுத்தது நமக்கு இன்ட்ராடேவோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நமக்கு என்ன ஸ்ட்ரைக் அப்படிங்கிறதும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ராடே ஸ்ட்ரைக்கு அதுவும் வந்து twenty five thousand one hundred அப்படிங்கிறத நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஆஃப்செட் பாயிண்ட் வந்து nifty க்கு ஹண்ட்ரட் இருக்கட்டும், banknifty க்கு த்ரீ ஹண்ட்ரட், sensex உக்கும் த்ரீ ஹண்ட்ரட் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? Stop loss twenty. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு செக் பாக்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த செக் பாக்ஸில் இது வந்து பார்த்திங்கன்னா as per yesterday previous close base பண்ணி நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஷோ பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை இது வேண்டாம், நமக்கு நைன் டுவெண்ட்டிக்கு என்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்புறமா இது வந்து ஆர் ஜீரோ வேணும் அப்படின்னா இது வந்து எப்படின்னா அந்த ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது, அதாவது ஓடிஎம் இந்தி மணியில் வந்து பிபி ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது, டைம் வேல்யூ வந்து எவ்வளோ இருக்குது, அண்டு எஸ் ஒன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து டைம் வேல்யூவை ஷோ பண்ணுறது தான். ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து நம்ம வேணும் அப்படின்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணாம் அப்படின்னா ஆஃபும் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நான் வந்து நைன் டுவெண்ட்டிக்கு நான் வந்து வேணும் அதுன்னு அப்படின்றதுனால நான் இந்த இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி ஆஃப் பண்ணிக்கிறேன். R one R zero R ஜீரோவும் நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆஃப் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு இது வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் நான் வந்து கரெக்டான ஒரு இன்புட்டு தான் கொடுத்துருக்குறேன்னா, அதாவது ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறது வேணும். ஸோ அதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா nine twenty straddle. So nine twenty பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குதோ அதுதான் நமக்கு வந்து ஏடிஎம். ஸோ இது வந்து நியர் வந்து twenty five thousand twenty near வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த இடத்துல ஏடிஎம்மாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது ஏடிஎம்மாக இருக்குது. ஓகேங்களா? அப்போது செட்டிங்ஸில் வந்து நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஏடிஎம்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். அதாவது இது வந்து இன்ட்ராடே நெக்ஸ்ட் டே அது அதை எடுத்துக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம செட்டிங்ஸ் வந்து கொடுத்தாச்சு. இவ்வளோ தான். இது வந்து ரொம்ப சிம்பிள். ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா as per nine twenty straddle base பண்ணி நைன் டுவெண்ட்டிக்கு எவ்வளோ ப்ரீமியம் இருக்குதோ ஸோ அதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து support one and support two, அந்த strike price twenty five thousand base பண்ணி சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து எவ்வளோ இருக்குது and resistance one and resistance two. So இது எல்லாமே வந்து அரைவ் பண்ணி கொடுத்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம வந்து ட்ரேட் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னா மெயின் ரீசன் சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து சப்போர்ட்டை நோக்கி வரும். ச சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் நோக்கி போகும். ஓகேங்களா? இதுதான் வந்து லாஜிக். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே என்ன இருக்குது, சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்து இருக்குது. ஸோ நான் மார்க்கெட் வந்து அண்டர் செல்லிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நான் ப்ரிடிக்ட் பண்ணுறேன். அடுத்தது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷனில் வந்து என்ன ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம என்ன ஸ்டூல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அதாவது நம்ம ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பிபி வேல்யூ வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ பிஇபி அப்படிங்கிறது நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். முதல்ல வந்து நம்ம இண்டிகேட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இண்டிகேட்டரு சேம் இண்டிகேட்டருக்குள்ளே போங்க, invite only B B O T smart buy sell அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இண்டிகேட்டர் ஆட் ஆனதுமே இதுலேயும் வந்து ஒரு சின்ன செட்டிங்ஸ் வந்து கொடுக்கணும். So just go to settings. இதில் எக்ஸ்பைரி டேட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயித்து. அதே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நைன் டுவெண்ட்டிக்கு எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? நைன் டுவெண்ட்டிக்கு எந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸ்டாப் லாஸும் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து அப்படியே வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து as per nine twenty base பண்ணி நமக்கு பிபி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பிபி வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி டூ அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இந்தி மணியோட பிபி. இந்த மணி இந்தி மணியோட பிபி பேஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு I T M call and O T M sorry A T M put. ஓகேங்களா? மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா ஐடிஎம் காலும் ஓடிஎம் புட்டும் சாரி ஏடிஎம் புட்டும் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஏடிஎம் புட்டு வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இங்கே ஐடிஎம் கால் வந்து செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதில் வந்து இன்னொரு இது வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்னொரு இண்டிகேட்டரும் வந்து நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். இதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது ஒரே சார்ட்டில் கால் அண்டு புட் சார்ட்டை வந்து நம்ம எப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறது, ரெண்டு சார்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து கால் ஆப்ஷன், இது வந்து புட் ஆப்ஷன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் இதில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ப்ளஸ் மார்க் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன ஸ்ட்ரைக்கை ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து twenty four nine hundred call option வந்து ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். So Nifty twenty four nine hundred call option அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்துடும். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பைரி டேட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. So twenty eighth August two thousand twenty five. ஓகேங்களா? இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து ஆட் பண்ணும்போது நமக்கு லைன் ஃபார்மேட்டில் வருது. இந்த லைனை வந்து நம்ம கேண்டிலாக வந்து கன்வெர்ட் பண்ணணும். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் கணக்காக தான் வரும். ஓகேங்களா? இது வந்து மெயின் கேண்டில் ஸ்டிக் சார்ட்டாக வந்து இருக்காது, ஆஸ் ஏ ஒரு இண்டிகேட்டராக இருக்கும். ஸோ ஜஸ்ட் இதை வந்து செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு அந்த நீங்கள் ஆட் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸோட செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா இதில் வந்து இந்த ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டைலில் ஓகே, ஸோ இதில் கேண்டிலாக வந்து மாற்றிக்கோங்க. இதில் வந்து லைனுன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த லைனை வந்து கேண்டிலாக வந்து மாற்றிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஃபார்மேட்டில் வேணுமோ அந்த ஃபார்மேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து இந்த இடத்துல அந்த லைன் அப்படிங்கிறத கேண்டிலாக வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிட்டு கலர் ஐடென்டிஃபிகேஷனுக்கு நான் என்ன பண்ணுறேன், ப்ளூ கலரில் வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? கலர் ஐடென்டிஃபிகேஷனுக்கு ப்ளூ கலர் கொடுத்துக்கிறேன். ஸோ நார்மலாக இருக்கிறது கால் ஆப்ஷன், கலர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறது புட் ஆப்ஷன். ஓகேங்களா? இது வந்து நான் கொடுத்துக்கிறேன். இது இந்த மாதிரி வந்திருக்குது. ஸோ இப்படி இந்த மாதிரி வரும்போது நமக்கு உண்மையாகவே வந்து இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இதில் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஓகேங்களா? அதாவது பர்சன்டேஜில் வந்து இருக்கும். இந்த பர்சன்டேஜை என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரெகுலரில் வந்து மாற்றிக்கோங்க. ரெகுலரில் மாற்றுறதுனால உங்களுக்கு அது நார்மலாக இருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நார்மலாக ப்ரைஸுக்கு வந்து உங்களுக்கு மா மூமெண்ட் மாறிக்கும். ஓகேங்களா? அடுத்தது இப்போது பிஇபி டூ ஒன் செவன்ட்டி இருக்குது. ஓகேங்களா? ஒன் செவன்ட்டி பிஇபி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு சில ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணிப்போம். அதே மாதிரி நமக்கு எல்லா நாளுமே ஒரே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ண மாட்டோம். இது வந்து எவ்வளோ பிஇபி இருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ப்ரைஸ், அதாவது ஒன் டென் அப்படிங்கிறது நமக்கு பை ப்ரைஸாக வந்து இருக்காது. இது வந்து டிபெண்ட் ஆன் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குதோ அதை பேஸ் பண்ணி supportandresistance வந்து நமக்கு வேரியேஷன்ஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் செட்டிங்ஸில் ஒன் செவன்ட்டி பிஇபி இருக்குது இல்லைங்களா, இந்த ஒன் செவன்ட்டி பிஇபியை என்ன பண்ணுங்கள், இண்டிகேட்டரோட செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இண்டிகேட்டரோட செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இன்புட் இருக்கு இல்லைங்களா, இன்புட்டில் இந்த இடத்துல கண்ட்ரோல் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இந்த கண்ட்ரோல் மெத்தடில் இன்றைக்கி பிஇபி எவ்வளோ இருக்குது, ஒன் செவன்ட்டி இருக்குது. இந்த ஒன் செவன்ட்டியை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் லெவல் வந்து கிடச்சிரும். அப்போது நாம் வந்து இன்றைக்கி என்ன ட்ரேடு எடுத்தோம் அப்படிங்கிறத நீட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தி மணி கால் ஆப்ஷன் இது, அதாவது twenty four nine hundred, A T M put வந்து இது, அதாவது twenty five thousand put option. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நைன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது நம்ம டைம் வந்து கொடுத்துக்கணும். டிஃபால்ட்டாக வந்து நைன் டுவெண்ட்டிக்கு தானே நம்ம வந்து ட்ரேட் எடுக்கிறோம், நைன் டுவெண்ட்டி க்ளோசிங் பேஸ் பண்ணி. ஸோ அந்த நைன் டுவெண்ட்டி க்ளோசிங் பேஸ் பண்ணி இந்த இடத்துல நைன் ஃபிஃப்டினை வந்து நம்ம வந்து நைன் டுவெண்ட்டியாக எடுத்துக்கிறோம். ஓகேவா? நைன் டுவெண்ட்டிக்கு தான் நம்ம வந்து ட்ரேடே எடுக்கிறோம் first five minute closing base பண்ணி. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வந்து காட்டிடும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பை ஆகுது. பை ஆகிட்டு இங்கேருந்து நமக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து போகணும். புட் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் ரெசிஸ்டன்ஸை உடச்சி கீழே வருது. இங்கேருந்து வந்து சப்போர்ட்டை நோக்கி வரணும். ஓகேங்களா? இதுதான் லாஜிக்கு.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இண்டிகேட்டராக ஆட் பண்ணி இண்டிகேட்டருக்கே இண்டிகேட்டராக நம்ம வந்து இன்புட்டாக கொடுத்தோம்னா அதில் வந்து சிக்னல் வந்து க்ரியேட் ஆகாது. ஸோ அதனால் நாம் என்ன பண்ணுறோம், ரெண்டு சார்ட்டையும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விண்டோவில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? கால் ஆப்ஷன் இந்த பக்கம் லெஃப்ட் சைட்லேயும் புட் ஆப்ஷன் ரைட் சைட்லேயும் ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? நம்ம எப்போவுமே யூஸ்வலாக வந்து ஓப்பன் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் லெஃப்ட் சைடில் இருக்கிறது கால் ஆப்ஷனும் ரைட் சைடில் இருக்கிறது புட் ஆப்ஷனும் தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இதில் ஆல்ரெடி நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம டிஃபால்ட்டாக வந்து செட்டிங்ஸும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? So twenty five thousand strike price, இங்கே வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அப்புறமா நமக்கு பிபி எவ்வளோ இருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நைன் டுவெண்ட்டிக்கு நம்ம வந்து ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். நைன் டுவெண்ட்டி கேண்டில் க்ளோஸ், அதாவது ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து க்ளோஸ் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ட்ரேடை எடுப்போம். ஸோ அதனால் நைன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷனில் செல் க்ரியேட் ஆகிருக்குதுங்களா? செல் எவ்வளோ கிளியர் க்ரியேட் ஆகிருக்குது? ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து செல் க்ரியேட் ஆகிருக்குது. ஆக்சுவலி செல் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது தான் செல் ப்ரைஸ். ஓகேங்களா? ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது செல் ப்ரைஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்கெட்டாக வந்து இந்த எஸ் ஒன் அப்படிங்கிறது வரணும். ஓகேங்களா? நூற்றி பதிமூணு சாரி நூற்றி பதினேழு அப்படிங்கிறது எஸ் ஒன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ்லேருந்து சப்போர்ட் லெவலுக்கு நமக்கு கால் ஆப்ஷன் இறங்குது. அட் the same time நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற put option twenty five thousand put, இது வந்து twenty four nine hundred call, in the money call. இது வந்து ஏடிஎம் புட்டு. ஏடிஎம் புட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழு ரூபாலேருந்து பை ஆகுது. ஓகேங்களா? நூற்றி ப சேம் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் வந்து நூற்றி பதினேழு, இங்கே ஒன் செவன்ட்டி ஃபோர். ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷனுக்கும் அதே one seventy one one seven, resistance வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த இடத்துல இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸை நோக்கி போகுது. ஓகேங்களா? இவ்வளோ தான் டார்கெட்டு. ஓகே, ஸோ இதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் தான் நமக்கு மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் வந்து ரெசிஸ்டன்ஸ் பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இன்னும் செல்லிங் வந்து க்ரியேட் ஆகும். இல்லை இந்த இடத்துல வந்து ரிவர்சல் ஆகிடுச்சு அப்படின்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிவர்சல் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து மறுபடியும் பை பை ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட கான்செப்ட் இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறதோட. இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸு எவ்வளோ ப்ரீமியம் இருக்குதோ அந்த ப்ரீமியம் ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து பிரேக் பண்ணணும். ஸோ அந்த ஸ்ட்ரக்சரை வந்து க்ரியேட் பண்ணோம். அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும். இல்லாட்டி மார்க்கெட் வந்து கண்டிப்பாக அந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து சப்போர்ட் வரும். ஆப்போனண்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்லேருந்து ரெசிஸ்டன்ஸ் போகும். இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ இது வந்து காலுக்கும் புட்டுக்கும் வந்து வேரியேஷன் ஆகும், நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பொறுத்து. ஓகேங்களா?
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் தான். அதே மாதிரி நீங்கள் nifty லையும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஆப்ஷனை எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் ஆப்ஷனில் என்ன ப்ரீமியம் இருக்குது, என்ன ப்ரீமியம் பேஸ் பண்ணி நமக்கு வந்து இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து க்ரியேட் ஆகுது, ரெசிஸ்டன்ஸ் எப்படி க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து சும்மா பிளைண்டாவோ இந்த இடத்துல வந்து சப்போர்ட் இருக்குது, இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பிளைண்டாக நம்ம வந்து எதுவுமே வந்து போட கிடையாது. ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்தது, இங்கேருந்து வந்து சப்போர்ட் எடுத்து அப்படியே ரிவர்ஸில் ஆகுது, மறுபடியும் வந்து இந்த சப்போர்ட் லெவலில் வந்து வருது. ஓகே, இந்த இடத்துல வரும்போது நமக்கு ஆப்ஷன்லேயும் வந்து பாருங்கள், கரெக்டாக வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருக்குது, நமக்கு ரெசிஸ்டன்ஸ்லேருந்து நமக்கு செல்லு க்ரியேட் ஆகுது கால் ஆப்ஷனு, இங்கே வந்து சப்போர்ட் எடுக்குது. ஓகேவா? அடுத்தது புட் ஆப்ஷன் வந்து பாருங்கள், சப்போர்ட் லெவல்லேருந்து மேலே போகுது. நம்ம ப்ரீமியம் டிகே இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கீழே வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஸோ இது இங்கே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் போகுது, இது சப்போர்ட் வருது, இது ரெசிஸ்டன்ஸ் போகுது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ அக்யூரசி அந்த nifty யோட ப்ரிடிக்டருக்கும் nifty ப்ரிடிக்டர் இண்டிகேட்டருக்கும் அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கும் சிந்தட்டிக் ஃபியூச்சர்லேருந்து சப்போர்ட் வருது. அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்லேருந்து சப்போர்ட் வருது, புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்லேருந்து ரெசிஸ்டன்ஸ் போகுது. எக்ஸாக்டாக அந்த லெவல் வந்து எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் விஷயம், ரொம்ப வெரி சிம்பிள். நம்மளோட கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா வர சாட்டர்டே சண்டே வந்து நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Every week Saturday and Sunday வந்து இருக்குது. இப்போதைக்கு வந்து இந்த ஃபைவ் கே சப்ஸ்கிரிப்ஷனுக்காக சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இன்னமும் வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த மந்த்து வரைக்கும் தான் இருக்கும். ஸோ ஃப்ரம் நெக்ஸ்ட் மந்த் வந்து ஆஃபர் வந்து எண்ட் ஆக போகுது. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவ் வர்றது கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. ஸோ அதனால் லைவ் வர முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷ்னல் கண்டென்ட் வந்து நான் போடுறேன். அதே மாதிரி மார்க்கெட் ப்ரிடிக்ஷனும் நான் வந்து போட்டுட்றேன் இனிமேல் வீடியோவை. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ கோர்ஸ் ரிலேட்டடாக இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp group link வந்து கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நம்மளோட ஆப்பும் வந்து இருக்குது. ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆப் மூலமாகவும் நீங்கள் வந்து கோர்ஸை வந்து என்கொயரி பண்ணிக்கலாம். இல்லாட்டி டை டைரெக்டாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறது மூலமாகவும் டி டெலகிராமில் நான் வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் சப்போஸ் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் டைரெக்டாக ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து சார்ஜஸ் வரும். ஆனால் நீங்கள் டெலிகிராம் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் வந்து கூப்பன் கோடு சென்ட் பண்ணி அந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி தரேன் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. ஓகேங்களா? So thank you guys, have a nice day.